ஏங்க, டிஃபன் ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
நீ தயார் பண்ண டிஃபன் தானே, ரொம்ப பிரமாதமா இருக்கும். அதை தூக்கி தூர போடு.
நீங்க சாப்பிட்டாலும் சரி, பட்னியா கடந்தாலும் சரி, எனக்கு என்ன?
எப்பவும் நீங்களும் உங்க மனைவி பிள்ளைங்களும் சிரிப்பும் பாட்டுமா சந்தோஷமா இருக்கீங்களே, எப்படி சார் உங்களால இருக்க முடியுது?
இயேசு கிறிஸ்து கொடுக்கிற சந்தோஷம், வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் போராட்டம் வந்தாலும் நன்மை நடந்தாலும் தீமை நடந்தாலும் எப்பொழுதும் அந்த சந்தோஷம். ஏன்னா இயேசு எனக்குள் இருக்கிறார், அதான் அந்த சந்தோஷம்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் அற்புதத்தின் நேரம் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நாம் வாழும் இந்த உலகில் அனைவரும் ஏங்கி தேடி கொண்டிருப்பது என்ன தெரியுமா? சந்தோஷம். வாழ்க்கையின் போராட்டங்களும் உழைப்புகளும் பாடுகளும் ஒரே காரணத்துக்காக தான். என் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும், என் பிள்ளைங்க சந்தோஷமாக வாழணும் என்பதற்காக தான். சிலர் இந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள எவ்வளோ விலை கொடுக்கவும் தயாராக இருக்கிறாங்க. சிலர் மது, போதை போன்ற வஸ்துக்களில் தான் மகிழ்ச்சி கிடைக்குன்ற காரணத்தினால அந்த பாவமான காரியங்களை சிக்கி தங்கள் வாழ்க்கையை கெடுத்து கொண்டு இருக்கிறாங்க. சிலர் எதிர்பார்த்த காரியங்கள் கிடைக்கும் போது அதில் சந்தோஷம் கிடைக்குது. ஆனால் உண்மையை சொல்ல போனால் இந்த சந்தோஷம் தற்காலிகமானது தான். நிலையான சந்தோஷம் யாரால கொடுக்க முடியும்? உலகத்தால் தர முடியாத சந்தோஷம், நம்மக்கிட்ட இருந்து எவருமே பறிக்க முடியாத அந்த சந்தோஷத்தை நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான் கொடுக்க முடியும். இன்றைக்கும் ஏதோ ஒரு துக்கத்தோடு பாரத்தோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கீங்களா? உங்கள் துக்கத்தை இயேசு சந்தோஷமாய் மாற்றுவார். என் குடும்பத்தில் சமாதானம் இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாய் இயேசு மாற்றப் போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு நிகழ்ச்சியை பாருங்க. முதலாவது சந்தோஷம் என்ற தலைப்பில் குறு நாடகம் ஒன்றை பார்க்க போகிறோம். அதனைத் தொடர்ந்து சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்களுடைய அற்புதத்திற்காக ஜெபிக்க இருக்கிறாங்க. விசுவாசத்தோடு நீங்களும் இணைந்து ஜெபிங்க, அற்புதத்தை பெற்றுக்கொள்வீங்க.
காவிரி படுகை பாசனத்திற்காக மேட்டூர் அணை திறக்கப்படும். இன்று முதல் அடுத்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை தேர்வுக்கு விண்ணப்பிக்க அவகாசம்.
டேய் சேகர்,
என்ன?
பக்கத்துல வாடா. எங்கடா போயிட்டு வர?
என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் கிரிக்கெட் விளையாடிட்டு வரேன். அதுக்கு என்ன?
அறிவில்ல உனக்கு? ஸ்கூலுக்கு போக வேண்டாம்?
நீங்களே சொல்லிட்டீங்கல்ல ஸ்கூலுக்கு போக வேணான்னு, அப்ப நான் லீவு போட்டுடுறேன்.
எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி எல்லாம் பேசுவ? ஒண்ணு அப்பா ஏத்து பேசுறியா? ஏய் எவ்வளவு முளைச்சு மூணு இலை விடல.
நிறுத்துங்க. வயசுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு புத்தியே இல்ல. சின்ன பையனை போட்டு இப்படி அடிக்கிறீங்க.
இந்த வயசுல இவனை கண்டிக்காம விட்டா நாளைக்கு இவன் தலைக்கு மேல ஏறிடுவான்.
தலைக்கு மேல ஏறிட்டானா அவன் வெயிட் என்னன்னு சொல்லிடுவீங்கல்ல.
கொழுப்பு
உங்களை விடவா? வாயா.
இங்க இருக்கிறத விட எங்கேயாவது போய் தொலைஞ்சு போயிடலாம்.
நீங்க தொலைஞ்சு போயிட்டீங்கன்னா நாங்க ஒண்ணும் தேட மாட்டோம்.
ஹே ஹே ஹே.
வீடா இது? என்ன இது?
ஜெயம் கொடுக்கும்
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
இந்த வீட்டுக்கு இவன் குடி வந்து ஒரு மாசம்தான் ஆச்சு. எப்பவும் சிரிப்பும் பாட்டுமா சந்தோஷமா தான் இருக்காங்க. எப்படி?
அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவேன், நான் அந்த துனியால் உயருவேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியால் உயர்வேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
எங்க டிஃபன் ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
நீ தயார் பண்ண டிஃபன் தானே, ரொம்ப பிரமாதமா இருக்கும். அதை தூக்கி தூர போடு.
நீங்க சாப்பிட்டாலும் சரி, பட்னியா கடந்தாலும் சரி, எனக்கு என்ன?
ஏய்,
என்ன?
ஆபீஸ் போகணும், போய் லஞ்ச் எடுத்துட்டு வா.
டிஃபனை தூர போடுன்னீங்க, லஞ்சையும் தூர போட்டுறவா?
இப்படி வள வளன்னு பேசிட்டு இருக்காத, போய் லஞ்ச் எடுத்துட்டு வா போ. ஆமா, அவனை எங்க?
நீங்க குளிச்சிட்டு இருக்கும் போதே அவன் ஸ்கூலுக்கு போயிட்டான். லஞ்சுக்கு பத்து நிமிஷம் ஆகும், வெயிட் பண்ணுங்க.
ஐயோ, இவன் வேற ஆபீஸ் போற நேரத்துல.
சீக்கிரம் போடுங்க, பார்த்து. ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுடா, சீக்கிரம் வா வா வாமா. டேய் இங்க வாடா. ஆ, உங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது வேணுமா?
ஆமாப்பா, எனக்கு ரெண்டு பென்சிலும் ஒரு இந்தியா மேப்பும்.
ஓகேம்மா. ஆ, இமான், உனக்கு ஏதாவது வேணுமாப்பா?
ஆமாப்பா, என் ஃப்ரெண்டோட கிரிக்கெட் பால் அழிஞ்சு போச்சா. அவனுக்கு வேற பால் வாங்க காசு இல்லையா. வேற ஒரு பால் அவனுக்கு வாங்கி கொடுப்பீங்களா?
அவ்வளோதானே, நான் வாங்கி தரேன். உன் ஃப்ரெண்டு கிட்ட போய் கொடு.
தேங்க்யூப்பா.
ஆ, ஜபா, உனக்கு ஏதாவது வேணுமா?
எனக்கு
சொல்லுங்கம்மா.
எனக்கு
சொல்லுங்கம்மா.
எனக்கு எதுவுமே வேண்டாம்.
ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, வாங்க போலாம்.
எப்பவும் இவங்க சந்தோஷமா தான் இருக்காங்க. எப்படி
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. உக்காந்துட்டியாமா?
ம்.
ஏங்க, ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
என்னம்மா?
நீங்க வாக்கிங் போகும்போது பாஸ்டர் பாக்யநாதன் ஃபோன் பண்ணாரு.
என்னவா?
ஏதோ அவங்க சர்ச்சில் கன்வென்ஷன் வச்சிருக்காங்களாம், அது விஷயமா உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாரு.
நான் அப்புறமா அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
சரிங்க.
ம்.
சார்? ஒரு நிமிஷம்.
Good morning sir.
Ah, good morning.
எப்படி இருக்கீங்க?
ஆ, ஏதோ இருக்கேன் சார். அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
கேளுங்க சார். ஆ, கேளுங்க சார்.
எப்பவும் நீங்களும் உங்கள் மனைவி பிள்ளைங்களும் சிரிப்பும் பாட்டுமா சந்தோஷமா இருக்கீங்களே, எப்படி சார் உங்களால் இருக்க முடியுது?
சார், நாங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஊழியத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இயேசு கிறிஸ்து எங்க கூடவே இருக்காரு, எங்களுக்கு பக்கபலமா இருக்காரு. அத பரிசுத்த ஆவியானவர் மூலமா நாங்க எப்பவும் உணர்றோம். தேவ பிரசன்னம் எப்பவும் எங்க கூடவே இருக்கிறதுனால இந்த உலகத்தின் பாடுகளோ பிரச்சனைகளோ இழப்புகளோ எதுவுமே எங்களை பாதிக்கிறதே இல்லை.
ஆ
அதனாலதான் குடும்பமா எப்பவும் சந்தோஷமா இருக்கோம் sir.
Ah, thank you sir.
God bless you.
ம், thanks.
நீங்க ஆபீஸ்க்கு போறீங்களா?
ஆமாம் சார்,
ஆ சரி, ஓகே சார்.
வரேன் சார்.
சரி வாங்க சார், போயிட்டு வரேன் சார்.
ஆ வரேன் சார். ஆ ஆ சொல்லு.
ஜெபமணி சாரோட ஒய்ஃப் ஜெபாவுக்கு ரெண்டு நாளா நெஞ்சு வலியாம்.
சரி.
ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஹார்ட்ல உள்ள வால்வு ரொம்ப வீக்கா இருக்காமே, ஹார்ட் ஆபரேஷன் பண்ணணும்னு வேற சொல்லிட்டாங்களாமா.
அப்படியா?
ஆமா, நானும் ராஜாவும் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வரோம். நீங்க ஆபீஸ்ல இருந்து அப்படியே வந்துருங்க.
ஆ, எனக்கு ஆபீஸ்ல ரொம்ப வேலை இருக்கு.
நீங்க வந்தாலும் சரி ஒழிஞ்சாலும் சரி.
ம், என்னது இப்படி பேசுற?
ஹேய் பசங்களா, ஹேய் என்ன விளையாட்டுறா இது? டேய் பாத்துடா பாத்து.
மாடிப்படியில எத்தனை தடவை ஏறி இறங்குறதுன்னு போட்டி. நான் பத்து தடவை ஏறி இறங்கிட்டேன். நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். சாக்லேட் வாங்கி கொடுங்க டாடி. நான் ஒன்பது தடவை ஏறி இறங்கிட்டேன்.
கண்டிப்பாடா,
எனக்கு செகண்ட் பிரைஸ். கேக் வாங்கி கொடுங்க.
உங்க ரெண்டு பேருக்கும் நான் வாங்கி தந்துடுறேன்.
High high jolly high jolly.
Sir,
ஆ சொல்லுங்க பிரதர்.
உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், வெளியே வரீங்களா?
ஓகே பிரதர், நான் இப்போ வரேன். ஆ சொல்லுங்க பிரதர்.
அன்னைக்கு சொன்னீங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எங்க கூடவே இருக்காரு, அதை பரிசுத்த ஆவியானவர் மூலமா நாங்க எப்பவும் உணர்றோம். தேவ பிரசன்னம் எங்க கூடவே இருக்கிறதுனால இந்த உலகத்தின் பாடுகளோ பிரச்சனைகளோ இழப்புகளோ எதுவுமே எங்களை பாதிக்கிறது இல்லை. அதனால தான் குடும்பமா சந்தோஷமா இருக்கிறோம்னு சொன்னீங்க. ஆ, இன்னைக்கு உங்க மனைவி ஹார்ட் ஆபரேஷன் முடிஞ்சு வீட்டுக்கு வந்திருக்காங்க. நம்ம மனைவிக்கு நம்ம அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சேன்னு நீங்களும் உங்க பிள்ளைங்களும் கொஞ்சம் கூட வருத்தமே இல்லாம சந்தோஷமா இருக்கீங்க. இல்ல தெரியாம தான் கேட்கிறேன், உங்களுக்கெல்லாம் கல் மனசா என்ன?
கல் மனசு இல்ல பிரதர், கர்த்தர் தந்த நல்ல மனசு தான் இருக்கு. என் மனைவியோட இந்த நிலைமை ரொம்ப வேதனையை கொடுத்துச்சு. நானும் என் பிள்ளைங்களும் ரொம்பவும் துக்கப்பட்டு அழுதோம். பரிசுத்த ஆவியானவர் தான் எங்களை தேற்றி, எங்களோட மனக்காயங்களை எல்லாம் ஆற்றி ஆறுதல் படுத்தி சந்தோஷப்படுத்திட்டாரு.
என்ன பிரதர் அப்படி பாக்குறீங்க?
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பத்தி எனக்கு விளக்கமா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா சொல்றேன் பிரதர். வீட்டுக்கு வாங்க வாங்க.
ஆ
பிரதர், இந்த உலகத்துல எல்லாருமே பாவிங்க தான். மனுஷங்களோட பாவத்தை போக்குறதுக்காக தான் பிதாவானவர் தன்னோட ஒரே குமாரன் இயேசு கிறிஸ்துவ இந்த பூமியில மனுஷனா பொறக்க வச்சாரு. இயேசு கிறிஸ்து மனுஷங்களோட பாவங்களுக்காக சிலுவைய சுமந்து ரத்தம் சிந்தி மரித்து போனாரு. மரித்து போன இயேசு கிறிஸ்து மூணாம் நாள் உயிர் தெழுந்தாரு. இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தம் மட்டும்தான் மனுஷங்களோட பாவங்களை கழுவி சுத்திகரிக்கும். நீங்களும் எனக்குள்ள இருக்கிற எந்த பாவமும் வேண்டாம், என்னை தயவாக இயேசுவே நீர் என்னை மன்னித்து உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவி சுத்திகரியும்னு ராத்திரி முழுவதும் தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு கண்ணீரோட மன்றாடி ஜெபியுங்க. மகனே, உன் பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டேன் என்று அன்போட அவர் சொல்லும் சத்தம் உங்க காதுல கேக்கும்.
ம்
அது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி தெரியுமா? அதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ரட்சிப்பின் சந்தோஷம்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். உங்கள் அற்புதத்தின் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வதற்கு தான் இன்றைக்கு உங்களோடு பேசுகிறார். ஒரு அற்புதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. ஏன்னா இது உங்களுடைய அற்புதத்திற்கான நேரம். ஏதோ ஒரு காரியத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவை தான். நான் என்னென்ன முயற்சி பண்ணி பார்த்துட்டா ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, ஒன்றுமே வெற்றியாக மாட்டேங்குது, காரியம் வாய்க்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு அற்புதம் நடந்தால் தாங்க முடியும் அப்படின்ற சூழ்நிலைக்கு வந்திருக்கிறீங்கல்ல, அந்த அற்புதத்தை இயேசு உங்களுக்கு செய்ய போகிறார்.
எந்த காரியமாக இருக்கட்டும், அற்புதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. அந்த அற்புதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் இருக்கிறது. நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேத புஸ்தகத்தில் ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் கொண்டு தேவ ஊழியர்கள் மூலமாக எழுதி நமக்கு தந்திருக்கிறார். அதில் ஒரு வசனம் தான் பாருங்கள், ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். அங்கே ஆண்டவர் நிறைய ஆலோசனை கொடுக்கிறார். எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் சொல்லுங்கள், ஆவியை அவித்த போடாதனுங்க. இது மாதிரி பல காரியம் சொல்லும்போது அதில் ஒரு முக்கியமான காரியம் ஆண்டு சொல்லுகிறார், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் அப்படின்னு ஆண்டு சொல்கிறார். இப்போ உங்களை பார்த்தா சொல்கிறார், என் மகளே நீ எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும், என் மகனே நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ஆண்டு சொல்கிறார். அது எப்படிங்க சந்தோஷமாக இருக்க முடியும்? பிரச்சனை வருது, போராட்டம் வருது, தேவை வருது, நெருக்கம் வருது, உபத்திரம் வருது. எல்லாமே நன்மையாக நடந்தால் சந்தோஷமாக இருக்கலாம். சந்தோஷத்தை உண்டாக்குற காரியமே நடந்தால் சந்தோஷமாக இருக்கலாம். துக்கத்தை உண்டாக்குற காரியம் வருது நம்ம வாழ்க்கையில். எப்படி எப்பொழுதுமே நம்ம எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? அப்படின்லாம் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாத ஒன்று ஆண்டவர் சொல்லுவாரா? எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்பொழுதும் உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியும் என்று தான் சொல்ல. அதுக்கு என்ன வழி? அதைத்தான் நம்ம அறிந்து கொள்ளணும். இந்த சந்தோஷம் என்பது ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் அந்த சந்தோஷம் நிரம்பும் போது முகத்தில் தெரியும். என்ன இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க தெரியுமா? கொஞ்சம் முகம் வாடி இருந்து என்ன துக்கமாக இருக்கிறீங்க, என்ன பிரச்சனை அப்படி கேட்பாங்க. சோகமாக இருக்கிறது, நம்ம சந்தோஷமாக இருக்கிறது, கவலையாக இருக்கிறது, அல்லது நம்ம வந்து கோபமாக இருக்கிறது, எரிச்சலாக இருக்கு, எல்லாமே நம்முடைய முகத்தில் தெரியும். முக மலர்ச்சி. சிலர் பாருங்களேன், எப்பொழுதும் சந்தோஷமாக சிரித்த முகமாகவே இருப்பாங்க. எப்பொழுதும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும்ல, எப்போவுமே சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இருக்காதா அப்படின்னு சொல்ல தோன்றும். உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க, உங்கள் தெருவில் இருக்க அப்படி யாரையாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை நீங்கள் எப்படி இருக்கிறீங்களா? யோசித்து பாருங்கள். அப்போது ஆண்டவர் சொல்கிறார், எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள். இந்த சந்தோஷமாக இருக்கிறது எதை வெளிப்படுத்துகிறதுனா, நான் என் இயேசுவின் மேலே விசுவாசம் வச்சுருக்கிறேன், அவர் எனக்கு எல்லாவற்றையும் நன்மையாக தான் செய்வார், அவர் கூட இருக்கிறதுனால நான் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிறேன். எனக்கு எத்தனை தீமையான காரியம் வந்தாலும் அதை நன்மையாக அவர் மாற்றிடுவார், அதனால் சந்தோஷமாக இருக்கிறேன். எத்தனை போராட்டம் வந்தாலும் எனக்கு பாதிப்பை அதை உண்டாக்க முடியாது, ஏன்னா இயேசு கிறிஸ்து கொடுத்த சந்தோஷம் எனக்குள்ளே இருக்குது. இந்த மாதிரி இயேசுவோடு இணைந்து வாழ்வதும் அவர் மேலே வைக்கிற விசுவாசமும் சந்தோஷத்தின் மூலமாய் நீங்கள் அதை வெளிப்படுத்துகிறவராக இருப்பீங்க.
வேத புஸ்தகத்தில் அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும்போது, ஆதி திருச்சபையில் தேவ ஜனங்கள் நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டு சபையில் சேர்க்கப்பட்டாங்கல்ல, அவங்க எப்போ மகிழ்ச்சியாக இருந்தாங்களாம், மன மகிழ்ச்சியோடு இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் பவுல் அந்த சபை மக்களுக்கு எழுதும்போது சொல்லுங்க, கர்த்தருக்குள் இயேசு கிறிஸ்துவுக்குள் எப்பொழுது சந்தோஷமாயிருங்கள் அப்படின்னு எழுதுகிறார். அவர் சந்தோஷமாக இருந்தால் தான் மற்றவங்களுக்கு அதை சொல்ல முடியும். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் இயேசு கிறிஸ்துக்குள்ளே, நீங்களே சந்தோஷமாக இருங்கன்னு. அதை எழுதும்போது எங்கே இருந்தார் தெரியுமா? இயேசுவை பற்றி அறிவித்ததற்காக பொய்யான குற்றச்சாட்டு சொல்லி அவருக்கு வந்து கை விலங்கு போட்டு கால் விலங்கு போட்டு ஜெயிலில் அடைச்சி வச்சுருந்தாங்க. அங்கிருந்து கொண்டு அவர் கடிதம் எழுதி இந்த விசுவாச பிள்ளைகளுக்கு சொல்லுகிறார், எப்பவும் கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருங்க என்னை. ஏன்னா நான் சந்தோஷமாக இருக்கிறேன், என் மீது அபாண்டமான பழி சுமத்தப்பட்டிருக்கு, ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கிற குற்றவாளி போல் நான் ஜெயிலில் தான் இருக்கிறேன், ஆனாலும் நான் ஆண்டவருக்குள்ளே சந்தோஷமாக இருக்கிறேன், நீங்களும் சந்தோஷமாக இருங்க என்பதாக சொல்லுகிறார். அப்போது நம்ம எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பதற்கு வேத புஸ்தகத்தில் சில சந்தோஷங்கள் சொல்லப்படுகிற ரட்சிப்பின் சந்தோஷம் அப்படின்னு பைபிளில் இருக்குது. அதாவது ரட்சணியத்தின் சந்தோஷம். இயேசு கிறிஸ்துவை நம்முடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது தான் அந்த சந்தோஷம் முதலாவது நம்முடைய உள்ளத்தில் வருகிறது. அது ரட்சிப்பின் சந்தோஷம். இயேசுவே என் பாவங்களை மன்னியும், என் உள்ளத்திலே நீங்கள் வந்து தங்கியிருக்கணும் அப்படின்னு இயேசுவை நமக்குள் வாழ்வதற்கு இன்வைட் பண்ணுவார், வரவேற்பது. அப்போ நம்முடைய இருதயம் பாவத்தினால் நிறைந்திருக்குதுன்னா அது கழுவி சுத்திகரிக்கப்படுவதற்கு நம்முடைய பாவத்தை மறைக்காமல் அறிக்கையிட்டால் அவர் மன்னிப்பதற்கு நீதி உள்ள தேவன். அதனால் இயேசுவே, நான் இந்த மாதிரி பாவத்துக்கெல்லாம் இடம் கொடுத்துட்டேன், என் உள்ளத்தில் நிம்மதி சமாதானம் இல்லை, என்னை மன்னிச்சிருங்க, என் உள்ளத்தில் வந்து நீங்கள் வாசம் பண்ணணும்னு நம்ம இயேசுவுக்கு அர்ப்பணிக்கும் போது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்க நம்மை சுத்திகரிக்கும். கண்ணுக்கு தெரியாத ஒரு அற்புதம் நடக்கும். இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் நம்முடைய இருதயத்தை கழுவி பாவம் மற கழுவி விடும். அப்போது இருதயத்துக்குள்ளே இயேசு வந்த உடனே ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி வரும். அதுதான் ரட்சணியத்தின் சந்தோஷம், ரட்சிப்பின் சந்தோஷம் என்பது. இந்த சந்தோஷத்தில் தான் பாட்டு பாடும்போது பாருங்களேன், கைத்தட்டி மகிழ்ச்சியாக பாடுவாங்க, சத்தமாக பாடுவாங்க. அது இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் பெற்றவங்களால் அமைதியாக இருக்க முடியாது. சிலர் பாருங்கள், என்னதான் இருந்தாலும் அப்படியே இருப்பாங்க பாருங்களேன், அப்படியே சோகமாக துக்கமாக தான் இருப்பாங்க. சர்ச்சுக்கு வந்தாலும் கூட்ட இடத்துக்கு வந்தாலும் அப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் என்கிற அனுபவம் இல்லாததுனால அவங்க என்ன மற்றவங்களாம் மகிழ்ச்சியாக துதித்து பாட்டு பாடினாலும் இவங்க அப்படி தான் பொம்மை மாதிரி நிற்பாங்க.
அப்போ உங்களுக்கு அந்த சந்தோஷம் தேவை. ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றிருக்கிறீங்களா? அப்போ இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது அந்த சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷம் வந்துட்டால் இந்த உலகத்தின் எந்த பாடுகளும் பிரச்சனைகளும் அந்த சந்தோஷத்தை பாதிக்கவே பாதிக்காது. ஏன்னா இயேசு நம்ம கூடவே இருக்க போகிறார். இப்போ ஒரு வெற்றி வருது, அப்போ ஒரு சந்தோஷம் வரும். எனக்கு கப்பு கிடைச்சிருக்குது, நான் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்துட்டேன், கோல்டு மெடல், அந்த சந்தோஷம் வரும். அடுத்த எக்ஸாம்பிள் ஒரு தோல்வி வந்தோடனே அந்த சந்தோஷம் போயிடும். அடுத்து நமக்கு ஒரு தோல்வியோ இழப்போ வந்தோடனே மகிழ்ச்சி போயிடும். அவ்வளோதான். எப்போவுமே நன்மையாக நடந்துக்கிட்டு இருந்தால் சந்தோஷப்படலான்னு நினைப்பாங்க. ஆனால் அது அப்படி வருவதில்லை. உலக வாழ்க்கை அப்படிப்பட்டதல்ல. இயேசு கிறிஸ்து கொடுக்குற சந்தோஷம் வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் போராட்டம் வந்தாலும் நன்மை நடந்தாலும் தீமை நடந்தாலும் எப்பொழுதும் அந்த சந்தோஷம். ஏன்னா இயேசு எனக்குள் இருக்கிறார், அதான் அந்த சந்தோஷம். அவர் நம்ம கூட இருக்கும்போது நம்மை சுற்றில் என்ன நடந்தாலும் என்ன மாதிரி பாதிப்புகள் நம்மை தேடி வந்தாலும் அதுக்கு மத்தியில் உள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். அதுதான் ரட்சணியத்தின் சந்தோஷம், பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷம். பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட உடனே இன்னும் அதிகமாக நிரம்பி வழிகிற ஒரு சந்தோஷம் பரிசுத்த ஆவியானவரால் நமக்கு உண்டாகும். இந்த ஆவியானவர் வரும்போது எப்பொழுதும் எங்கே போனாலும் இயேசு கூடவே இருக்கிறதை நம்ம உணரும்படி செய்து கொண்டே இருப்பார். அப்போது நமக்கு பிரியமான ஒருவர், நம்மை பாதுகாக்கிற ஒருவர், நம்மளை புரிந்து கொண்ட, விளங்கி கொண்ட, நமக்கு ஆறுதலாக இருக்கிற, தைரியப்படுத்துகிற ஒருவர் கூடவே இருந்தால் எப்படி இருக்கும்? எப்போ ஒரு சந்தோஷமாக இருக்கும்ல. ஐயோ நீங்கள் போயிட்டா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுது, நீங்கள் கூட இருந்தால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படிலாம் சொல்லுவோம்ல. இப்போ பிள்ளைகள் பாருங்களேன், தாய் கை பிடிச்சிட்டு நடந்துக்கிட்டேன்னு அம்மா பார்த்து பேசிக்கிட்டே வரும், சந்தோஷமாக இருக்கும். ஆனால் தனித்து விடும்போது தான் ஒரு பயம் கலக்கமெல்லாம் வரும். அப்போது தாயோடு இருக்கும்போது தகப்பனுடைய கையை பிடிச்சி நடக்கும்போது அதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. எங்கள் அப்பா எங்கள் அம்மா அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி, எதை குறித்து கவலைப்படாரு. அதே மாதிரி தான் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட உடனே நமக்கு உண்டாகிற சந்தோஷம் இருக்குது. உலகம் அதை எடுத்து போடவும் முடியாது, அதை பாதிக்கவும் பாதிக்காது. அந்த ஆவியானவர் உடனே தேற்றி நம்மை பலப்படுத்திடுவார். பாடுகள், காயங்கள், வேதனைகள் வந்தாலும் பரிசுத்த ஆவியானவர் தேற்றரவாளன். அதனால தான் உடனே பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுத்து ஆவியில நிரம்பி நம்ம ஜெபிக்க வேண்டும். இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற அனுபவங்கள். இதெல்லாம் கரெக்டாக நம்ம பெற்றிருந்தால் இந்த பாவம் நிறைந்த உலகம், பொல்லாங்கு நிறைந்த உலகம், தீமை நிறைந்த உலகம், இந்த உலகத்திலையும் நம்ம எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதுக்கான வழிகளைத்தான் வேதத்தில் ஆண்டவர் சொல்லி தந்திருக்கிறார். அப்போ ரட்சிக்கப்பட்டு அந்த அனுபவத்தோடு இருப்பது, பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட மகிழ்ச்சியோடு இருப்பது. வேத வசனம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அதனால தான் தினம் வேதம் வாசிங்க அப்படின்னு சொல்லுவ காரணம், கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கும் போது கொஞ்சம் சோர்வு வரலாம், சில பயங்கள் கலக்கங்கள் வரலாம், சில பிரச்சனைகள். நீ வேதத்தை வாசிக்கும் போது அதுக்குள்ளே இந்த ஆண்டவர் பேசுவார் பாருங்க, எல்லாம் பறந்து போயிடும். கவலை, பயம், சோர்வு போய் உள்ளத்தில் பெரிய மகிழ்ச்சி. ஆண்டவரே என்னோடு பேசினீங்களே ஸ்தோத்திரம்னு சொல்லி இந்த வேத வசனம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அப்போ இதெல்லாம் இந்த சந்தோஷத்திற்கு முக்கிய காரணம். இந்த சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே இருக்கணும். நீங்கள் என்ன நடந்தாலும் எப்போ மகிழ்ச்சியாக இருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, கூட வேலை பார்க்குறவங்க, எப்படிங்க உங்களால் எப்போவுமே சந்தோஷமாக இருக்க முடியுது அப்படின்னு உங்களை பார்த்து எம்மா கேட்டிருக்காங்களா? எப்போவுமே மகிழ்ச்சியாகவே இருக்கிறீங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லையா, பாடு இல்லையானா? எல்லாரையும் போல் பிரச்சனைலாம் இருக்கும். வியாதி வரும் போகும், தேவைகள் வரும் போகும், பிரச்சனை வரும் போகும். ஆனால் நாங்கள் எப்போவுமே சந்தோஷமாக இருக்க காரணம் இயேசு கூட இருக்கிறார். அதான் வித்தியாசம். இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்கிறதுனால அந்த எப்பொழுதுமான ஒரு சந்தோஷம். இதுதான் நீங்கள் சாட்சி. இப்படி நீங்கள் வாழ்ந்து காண்பிக்கணும். இயேசுவை உங்களுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்தி காண்பிக்கணும்னா எப்பவுமே நீங்கள் சந்தோஷமாக மன மகிழ்ச்சியாக மலர்ந்த முகத்தோடு இருக்கணும். அப்போ ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் எனக்கு வேணும், நானும் எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துக்குள்ளே சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு இந்த அனுபவம் வேணும், நான் எப்பொழுதும் அந்த மன மகிழ்ச்சியாக இருக்கணும்னு கேளுங்க. அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்க. உங்கள் மூலமாக அநேகர் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வருவாங்க. இன்றைக்கி உலகம் அதுக்கு நான் ஏங்குது. நிம்மதி கிடைக்குமா, சமாதானம் கிடைக்குமா, சந்தோஷம் கிடைக்குமா, எல்லாம் பாதிக்கப்பட்ட அலை. அதனால தான் தெய்வத்தை தேடி அலையிறேன்னு சொல்லி நீண்ட பிரயாணம் போகிறாங்க. தங்களை வருத்தி எப்படியாவது அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளணும் என்பதாக. ஆனால் அதை நம்ம இலவசமாக இயேசு தருகிறார். நீங்கள் அதை வெளிப்படுத்தும் போது உங்கள் மூலமாக நிறைய பேர் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுவாங்க. அதுக்கு ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, நானும் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும். இனி கவலையா, துக்கமா, கோபமா, எரிச்சலா இந்த மாதிரி நான் இருக்கக்கூடாது. எப்பவுமே நான் இயேசுக்குள்ளே சந்தோஷமாக இருக்கணும். என்னை பார்க்குறவங்க இயேசுவின் சந்தோஷத்தை என்னில் பார்க்கணும். நான் உங்களுக்கு இயேசுவை வெளிப்படுத்தணும் அப்படி சொல்கிறீங்களா? ஒப்பு கொடுக்குறீங்களா? அப்படி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், இயேசுவே, நான் சந்தோஷமாக இருக்க சிலுவையில் என் பாவ சாபங்களை சுமந்தீர். என் உள்ளத்திலே வாங்க, உங்களுடைய ரத்தத்தினால் என்னை கழுவுங்க, ரட்சிப்பின் சந்தோஷத்தினால் என்னை நிரப்புங்க. அந்த பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷம் எனக்குள்ளே நிரம்பி வழியும்படி பரிசுத்தாவினால் என்னை அபிஷேகம் பண்ணுங்க, நிரப்புங்க ஆண்டவரே. நான் எப்பொழுது வேத வசனத்தில் மகிழ்ச்சியாக இருக்கணும். வசனத்தை தியானிக்கும் போது என்னோடு நீங்கள் பேசணும். நான் எப்பொழுதும் முகம் மலர்ச்சியோட மகிழ்ச்சியாக இருக்கணும். கர்த்தருக்குள்ளே எப்பொழுதும் நான் சந்தோஷமாக இருக்கணும். என்னை பார்க்கிறவங்க இயேசு கிறிஸ்து கொடுக்கிற சந்தோஷத்தை என்னில பார்க்கணும். அதற்காக என்னை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நான் சந்தோஷத்தின் மூலமாக மற்றவங்களுக்கு இயேசுவை வெளிப்படுத்தி காண்பிக்கணும். அந்த சந்தோஷம் எனக்குள்ளே நிலையாக இருக்கணும். அதற்கு எனக்கு கிருபை கொடுங்க.
அதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன். இதோ இந்த மகன் இந்த மகள் ஜெபிக்கிறதுனால இப்பொழுது அவருடைய உள்ள சந்தோஷத்தினால் நிரம்பட்டும், மன மகிழ்ச்சியினால் நிரம்பட்டும். அவருடைய சந்தோஷத்தை பாதிக்கிற எதுவானாலும் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். வியாதிகள், வேதனைகள், பயங்கள், கலக்கங்கள், தேவைகள் சகல காரியமும் மாறும்படி, அவங்க எப்பொழுதும் மகிழ்ந்திருக்கும்படி இன்றைக்கு இப்பொழுது ஒரு அற்புதம் செய்து அவர்களை மகிழ பண்ணும். அவர்கள் வேண்டிக் கொள்ளுகிற காரியத்தில் அற்புதம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன். ஆண்டவருடைய சந்தோஷம் உள்ளத்தை நிரப்பி இருக்கிறது. அதை காத்து கொள்ளணும். அதுக்கு தான் நம்ம தேவ சமூகத்தில் அடிக்கடி காத்திருந்து ஸ்தோத்தரித்து ஜெபம் பண்ணி அந்த பிரசன்னத்தை எப்பொழுதே காத்து கொள்ளணும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.